திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம், தலம் திருப்பூந்துருத்தி. ஆட்டுவித்தாலாரொருவர் ஆடாதாரே, ஆட்டுவித்தாலாரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தாலாரொருவர் அடங்காதாரே, ஆட்டுவித்தாலாரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தாலாரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தாலாரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தாலாரொருவர் உருகாதாரே, ஓட்டுவித்தாலாரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தாலாரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தாலாரொருவர் பாடாதாரே, பணிவித்தாலாரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தாலாரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே, காட்டுவித்தாலாரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே, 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 காட்டாக்காலே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறம் ஒருகால் பேசாராகில், ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அருநோய்கள் கெடவெண்ணீர் அணியாராகில். அலியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்தும் ஆனாய். மண்ணானாய் மன்னவர்கோர் அமுதும் ஆனாய் மறை நான்கும் ஆனாயார் அரங்கம் ஆனாய். பொன்னானாய் மணியானாய் போகம் ஆனாய் பூமி மேற்புகழ் தக்க பொருளே உன்னை. என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. அத்தாவும் அடியேனை அன்பாலார்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டி கொண்டாய். எத்தனையோ அரிய நீ எளியை ஆனாய் எனையாண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டாய். எத்தனையும் அரிய நீ எளியை ஆனாய் எனையாண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே. இத்தனையும் எம் பரமோ ஐய ஐயோ எம் பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. எம் திருக்கருணை இருந்தவாறே. எம் பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. குலம் புள்ளேன் குணம் பொள்ளேன் குறியும் பொள்ளேன் குற்றமே பெரிதுடையேன் கோலமாய நலம் பொள்ளேன் நான் பொள்ளேன் ஞானி அல்லேன் நல்லாரோடிசைந்திலேன் நடுவே நின்ற விலங்கல்லேன் விலங்கல்லாதொழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேச வல்லேன் இளம் பொள்ளேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழை ஏனே. விலங்கல்லேன் விலங்கல்லாதொழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேச வல்லேன் இளம் பொள்ளேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழை ஏனே. என் செய்வான் தோன்றினேன் ஏழை ஏனே. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானால தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர் கேகாந்தர் அல்லாராயுள் அங்கமெல்லாம் குறைந்தழுவு தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனோ. அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனோ. கங்கை வார் சடை கரந்தார் கண்பராகில் அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. கங்கை வார் சடை கரந்தார் கண்பராகில் அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே.
அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. கடவுளாரே, கடவுளாரே. காட்டாக்காரே, காட்டாக்காரே. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.